ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா கேள்வி கேட்குறாங்க, சத்யுகத்தில் மனிதர்கள் மட்டுமல்ல எந்த விலங்குகளும் கூட நோய்வாய்ப்படுவதில்லை ஏன்னு கேட்குறாங்க. ஏன்னா சங்கமயுகத்தில் பாபா அனைத்து ஆத்மாக்களின் மற்றும் எல்லைக்கு அப்பாற்பட்ட சிருஷ்டிக்கு நோயின் பெயர் அடையாளம் கூட இல்லாத அளவு ஆப்ரேஷன், அதாவது அறுவை சிகிச்சை செய்து விடுகின்றார். தந்தை அழிவற்ற சர்ஜன் சர்ஜனாக இருக்கின்றார். இப்பொழுது உள்ள நோய்வாய்ப்பட்டுள்ள சிருஷ்டியில் சிகிச்சைக்கு பிறகு துக்கத்தின் பெயர் அடையாளம் கூட இருக்காது. இங்குள்ள துக்கங்களிலிருந்து தப்பிப்பதற்காக மிக மிக தைரியசாலியாக ஆக வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இங்கு எது குற்றம் நிறைந்தவையாக இருக்கின்றதுன்னு கேட்குறாங்க பாபா. சத்யுகத்தில் எதெல்லாம் இருக்காதுன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான பதில், தன்னை ஆத்மான்னு புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யணுங்கிறாங்க பாபா. அனைவருமே என்னுடைய குழந்தைங்க, நீங்கள் பிரம்மாவுக்கும் குழந்தைங்களாக இருக்கிறீங்க. ஆகையினால சகோதரன் சகோதரிகளாக இருக்கிறீங்க. உங்களுக்கு வேறு எந்த சம்பந்தமும் கிடையாதுங்கிறாங்க பாபா. அதனால் நம்ம குற்ற பார்வையும் இருக்கக்கூடாது. இங்கே குமார் குமாரிகள் பெரியவர்களாக ஆகும்போது கண்கள் குற்றம் நிறைந்தவையாக ஆகுது. பிறகு குற்றம் செய்து விடுறாங்க. குற்றச்செயல் நடப்பது ராவண ராஜ்யத்தில். சத்யுகத்தில் குற்றச்செயல் நடக்கிறது இல்லை. குற்றம் என்ற வார்த்தையே இருக்காது. இங்கேயோ குற்றச்செயல் அதிகமாக நடக்குது. அதுக்காக நீதிமன்றம் முதலானவையெல்லாம் இருக்குது. அங்கே நீதிமன்றம் முதலானவை இருக்கிறதில்ல. ஆச்சரியமாக இருக்குது இல்லையா? சிறைச்சாலையோ போலீஸ் திருடர்கள் முதலானவர்களோ இருக்க மாட்டாங்க. இவை அனைத்துமே துக்கத்தின் விஷயங்கள். அவை இங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகையினால இது சுகம் மற்றும் துக்கம், வெற்றி மற்றும் தோல்வியின் விளையாட்டுன்னு குழந்தைங்களுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்குன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பூமி எதன் மீது நின்றுள்ளது எனவும் மனிதர்கள் கூறும் தவறான உதாரணம் பற்றியும் பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ராவண ராஜ்யம் இப்போது முழு உலகின் மீது நடக்குது. இலங்கையில் மட்டும் அல்ல, உலகம் மிக பெரியதாக இருக்குது. இந்த சிருஷ்டி முழுவதும் கடல் மீது நின்றுள்ளது. மனிதர்கள் சொல்கிறாங்க, கீழே ஒரு காளையும் பசுவும் உள்ளன, அதன் கொம்பின் மீது சிருஷ்டி நின்றுள்ளது. பிறகு களைத்து போய்விட்டால் மாற்றிக்கொள்கின்றன. இப்போது இந்த விஷயம்லாம் இல்லை. பூமி நீரின் மீது நின்றுள்ளது. நாலாபுறங்களிலும் நீரே நீர் நிறைந்துள்ளது. ஆக இப்போது முழு உலகிலும் ராவண ராஜ்யம் இருக்குது. பிறகு ராம அல்லது ஈஸ்வரிய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்காக தந்தை வரவேண்டியதா இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, பாபா தன்னை பற்றி கூறும் பொழுது எந்த வார்த்தையை மறந்துவிட்டு எந்த வார்த்தையை மட்டுமே கூற வேண்டும்னு கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, பாபா என்று சொல்வதன் மூலம்தான் ஆஸ்தி கிடைக்கக்கூடிய விஷயம் உண்டாகுது. எப்போதும் பாபான்னு சொல்ல வேண்டும்னு சிவபாபா சொல்கிறாரு. ஈஸ்வரன், பிரபு ஆகிய வார்த்தைகளை மறந்துவிட வேண்டும். என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள் என பாபா சொல்கிறாரு. கண்காட்சி முதலானவைகளில் கூட புரிய வைக்கும்போது அடிக்கடி சிவபாபாவின் அறிமுகத்தை கொடுக்கணும். சிவபாபா ஒருவர்தான் உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர். அவர் இறை தந்தைன்னு சொல்லப்படுறார். முஸ்லிம்கள் அல்லான்னு சொல்கிறாங்க. காலை நேரத்தில் பத்து நிமிடங்கள் அமர்ந்து குரானின் அர்த்தத்தை சொல்கிறாங்க. அன்புக்குரிய அல்லாஹ் யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லி இருக்கின்றார். பாபா சொன்னார்னு புரிந்து கொள்றதே இல்லைன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எதிலிருந்து தப்பிப்பதற்காக அதிக தைரியசாலியாக இருக்க வேண்டும் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, அனைவருக்கும் மரணம் ஏற்படதான் வேண்டும். இப்போது பயிர் நன்றாக விளைந்திருக்கும். மழை வந்தால் எவ்வளவு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுது. இயற்கையின் சீற்றங்களை யாருமே புரிந்து கொள்ள முடியாது. எந்த விஷயமும் நிலையாக இருக்கிறது இல்லை. எங்காவது பயிர் இருந்து பனிமழை பொழிந்தது என்றால் எவ்வளவு நஷ்டம் ஏற்படுது. மழை வரவில்லை என்றாலும் நஷ்டம். இதை தான் இயற்கையின் ஆபத்துக்கள்னு சொல்லப்படுது. இது போல ஏராளமாக நடக்க இருக்குது. இதிலிருந்து தப்பிப்பதற்காக மிகவும் தைரியசாலியாக இருக்கணும். யாருக்காவது அறுவை சிகிச்சை நடந்தது என்றால் சிலருக்கு பார்க்கவே முடிகிறதில்லை. பார்க்கும் பொழுதே மயங்கி விழுந்து விடுறாங்க. இப்போது இந்த முழு அசுத்தமான சிருஷ்டிக்கும் ஆப்ரேஷன், அதாவது அறுவை சிகிச்சை நடக்க இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், குழந்தைகளாகிய நம்மை எப்படி அமர்த்தி அழைத்து செல்லுவேன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, நான் குழந்தைங்களாகிய உங்களிடம் வந்திருக்கிறேன். கண்களில் அமர்த்தி அழைத்து செல்லுவேன். இந்த கண் அல்ல, மூன்றாம் கண். இந்த சமயம் தந்தை வந்திருக்கிறாரு, நம்மை உடன் அழைத்து செல்லுவார்னு நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. சங்கரனின் ஊர்வலம் அல்ல, இது சிவனின் குழந்தைகளின் ஊர்வலம். அவர் பதிகளுக்கெல்லாம் பதியா இருக்காரு. நீங்கள் அனைவரும் மணமகள்கள்னு சொல்றாரு. நான் மணமகனாக இருக்கிறேன். நீங்கள் அனைவரும் பிரியதர்ஷினிகள். நான் பிரியதர்ஷனாக இருக்கிறேன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்த முழு உலகமும் அழிந்து வரப்போகிற உலகம் எப்படியெல்லாம் இருக்கும் என்று பாபா வர்ணிப்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய உலகமாக இருக்குது, எத்தனை எண்ணற்ற வீடுகள் முதலானவை விழுந்து அழிய போகிறது. நிலநடுக்கத்தில் எவ்வளவு நஷ்டம் ஏற்படுது, எவ்வளோ பேர் இறக்குறாங்க. மற்றபடி உங்களுடைய சின்னஞ்சிறிய மரம் இருக்க போகுது. டெல்லி பரிஸ்தான், அதாவது தேவதைகள் வாழும் இடமா ஆக போகுது. ஒரு பரிஸ்தானத்தில் மட்டுமே லக்ஷ்மி நாராயண் ராஜ்யம் நடக்கும். எத்தனை பெரிய பெரிய மாளிகைகள் உருவாக போகுது. எல்லைக்கப்பாற்பட்ட இலவச நிலம் கிடைக்குது. நீங்கள் செலவு செய்ய போகிறது இல்லை.
இவருடைய அதாவது பிரம்மாவின் வாழ்க்கையிலேயே எவ்வளவு மலிவாக தானியங்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது என்று பாபா சொல்றாரு. அப்போது சத்யுகத்தில் எவ்வளோ மலிவாக இருக்கும். டெல்லி அளவுக்கு ஒவ்வொரு வீடும் நிலமும் அமைய போகுது. இனிமையான நதிகளின் மீது உங்களின் ராஜ்யம் நடக்க போகுது. ஒவ்வொருவரிடமும் என்னதான் இல்லாமல் இருக்கும். எப்போதும் உணவு கிடைத்து கொண்டே இருக்கும். அங்குள்ள பழங்கள் பூக்களையும் காட்சியில் பார்க்குறீங்க. எவ்வளவு பெரியதாக இருக்குது. நீங்கள் சோமபானம் அருந்தி வருகிறீர்கள். அங்கே தோட்டக்காரர் இருக்கிறார் என்று சொன்னார்கள். இப்போது தோட்டக்காரர் வைகுண்டத்தில் அல்லது நதிக்கரையில் இருப்பார். அங்கே எவ்வளவு குறைந்த பேர் இருப்பார்கள். இப்போது இருக்கும் கோடிக்கணக்கானவர்கள் எங்கே? அங்கே இருக்கும் ஒன்பது லட்சம் பேர் எங்கே? மேலும் அனைத்தும் உங்களுடையதாக இருக்கும். யாரும் நம்மிடமிருந்து பறிக்க முடியாத ராஜ்யத்தை தந்தை தருகிறார். வானம் பூமி என அனைத்தின் எஜமானனாக நீங்க இருக்க போ போறீங்கன்னு பாபா சத்யுகத்தை பற்றி நல்ல விதமாக வர்ணிச்சிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.